இன்றைய நாள் நல்ல நாளாக அமையட்டும். அட்சய திருதியின் வரலாறு. இந்த நாளில்தான் விநாயகப் பெருமானும் வேதவியாசரும் மகாபாரதத்தை எழுதினார்கள். இந்த நாள் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமன் பிறந்த நாள். இந்த நாள் அன்னபூரணி தேவி பிறந்த நாள். இந்த நாளில்தான் கிருஷ்ணர் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த பொழுது அட்சய பாத்திரத்தை வழங்கினார். இந்த நாளில்தான் கங்கை நதி வானத்தில் இருந்து பூமிக்கு இறங்கியது. இந்த நாளில்தான் குபேரர் லட்சுமி தேவியை வழிபட்டார். இந்த நாள் அலைமகள் அவதரித்த நாள். இந்த நாள் கடவுளை வழிபட மிகவும் சிறந்த நாள். ஏழை எளியோருக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்யலாம். அட்சய திருதியை இந்துக்களுக்கு மிகவும் முக்கியமான நாள். சித்திரை மாதத்தில் வரும் வளர்பிறை திருதியை தினத்தில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. அட்சய என்பதின் பொருள் குறையாமல் பெருகுவது ஆகும். இந்த நாளில் செய்யப்படும் தானங்கள், வாங்கும் பொருட்கள் அனைத்தும் பல மடங்காக பெருகும். இந்த ஆண்டு அட்சய திருதியை ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. ரோஹிணி நட்சத்திரம் மற்றும் புதன்கிழமை சேர்ந்து வரும் நாளில் இந்த ஆண்டு அட்சய திருதியை வருவது மிகவும் சிறப்பானது. ஏப்ரல் இருபத்தொன்பதாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தொம்போது மணிக்கு துவங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தொன்னு வரை இந்த திருதியை உள்ளது. அன்று காலை ஐந்து நாற்பத்தி ஒன்று மணி முதல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரை பூஜை செய்ய நல்ல நேரம். தங்கம் வாங்க ஏப்ரல் இருபத்தொம்போது மாலை முதல் ஏப்ரல் முப்பது மதியம் இரண்டு பனிரெண்டு மணி வரை நல்ல நேரம். இந்த நாளில் லட்சுமி தேவி குபேரருக்கு பூஜை செய்யலாம். அப்படி பூஜை செய்தால் வீட்டில் செல்வம் பெருகும். இந்த நாளில் ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். புதிய தொழில் தொடங்கலாம். வீடு மனை வாங்கலாம். தங்கம் வாங்கலாம். தங்கம் வாங்க முடியாதவர்கள் வீட்டில் உப்பு மஞ்சள் வாங்கி வைக்கலாம்.